ஒரு கடிகாரத்தில் நேரம் 12:30 மணியாக இருக்கும்போது மணிமுள் மற்றும் நிமிடமுள் ஆகியவற்றுக்கு இடையே உள்ள கோணம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 2025 NMMS question. பார்த்தீங்கன்னா இப்போ கடிகாரம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் வட்டத்துக்கு எவ்வளவு டிகிரி, 360 டிகிரி நமக்கு தெரியும். இப்போ 12:30 நேரம் சொல்லிட்டாங்க. இப்போது வட்டத்துக்கு 360 டிகிரியா? இப்போ வந்து 12 பாகங்களாக பிரிச்சிருக்காங்களா கடிகாரத்தை? அப்போ 360 நம்ம 12ஆல் வகுக்கிறப்போ இதுக்கு இடைப்பட்ட கோணம் வந்து 30 டிகிரி வரும். சரியா? இது ஒன்று ஒன்றுக்கு இடைப்பட்ட கோணம் 30 30 டிகிரி வரும். இப்போ கரெக்டாக மணி 12:30ன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மணி இப்போ வந்து 12ல் இருக்குன்னா முள், சின்ன முள், இது வந்து இப்போ 1 கிட்ட வரணும்னா இந்த நிமிட முள் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு ரவுண்ட் அடித்தாதான் இது ஒரு ஒன்று கிட்ட வரும், ஒரு இது மூவ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா நமக்கு 12.5 அரை வட்டம் தான் அடிச்சிருக்கு. அப்போ என்ன பண்ணுவோம், இந்த 12 கிட்ட இருக்கிற அந்த மணிமுள்ளானது இந்த இப்படி சென்டராக 12க்கும் 1க்கும் இடையில இருக்கும். இது வந்து 6 கிட்ட இருக்கு. இப்படி இருந்தால் தான் நமக்கு மணி என்ன, 12:30. அப்போ அவங்க என்ன கேட்காங்கன்னா இதுக்கு இடைப்பட்ட கோணம் கேட்டிருக்காங்க. அவசரப்பட்டு நம்ம 180ன்னு போட்டுறக்கூடாது. சரியா? கொஸ்டின் நான் நல்லா படிச்சுட்டு தான் ஆன்சர் பண்ணணும். இப்போ இது வந்து பாதி இது நகன்றுச்சு. இப்போ இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட தூரத்தில் இருக்குது. அப்போ எவ்வளோ, 15 டிகிரி மூவ் ஆயிருச்சு. மீதி இருக்கிற 15 டிகிரி தான் இருக்கும். சரியா? 30ல் பாதி 15. அப்போ அதில் என்ன பண்ணணும், கால்குலேட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு 30 டிகிரியா, 30, இது ஒரு 30 60, இது ஒரு 30 90, இது ஒரு 30 எவ்வளோ வரும், 120, இது ஒரு 30 150, ப்ளஸ் இதில் எவ்வளோ இருக்குது, 15 டிகிரி தானே. ஏன்னா 15 மூவ் ஆயிருச்சு. அதோட 15 கூட்டினா நமக்கு என்ன வரும், 165 டிகிரி வரும். அப்போது மணி வந்து 12:30 இருக்கும்போது மணிமுழுக்கு நிமிடமுழுக்கு இடையே உள்ள கோணம் எவ்வளவு, ஆப்ஷன் 1ல் இருக்கிற 165. இதுதான் அது கரெக்ட் ஆன்சர்.